எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி ஸ்ரீரங்கம் பெருமாள். அவருக்கு டெய்லி நைவேத்தியத்தில் இது இருக்கணும். அது என்ன அப்படின்னு சொன்னால் உளுந்து வடை, அதுவும் தோலோடு இருக்கணும். அப்போ தான் பெருமாளுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு புளியோதரை. இந்த ரெண்டும் தான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க, நான் கிடையாது. அது யார் அப்படின்னு சொன்னால் இவங்க தாங்க என் மிஸ்ஸஸ், இவங்களோட அம்மா, இவங்களோட அண்ணி. இவங்க ஏற்கனவே திருக்கண்ணபுரம் முனியோதரன் பொங்கல் நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. அந்த பெருமாளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பயத்தம்பருப்பு தோலோடு இருக்கணும். சாமி எல்லாமே தோலோடு தாங்க சாப்பிடுது, நம்ம தான் அதை விட்டுட்டோம். சரி, இந்த ஸ்ரீரங்கம் வடைக்கு தேவையானது என்ன அப்படின்னு சொன்னால் தோலோட உளுந்து. இவங்களை பாருங்களேன், அப்படியே திருகுல போட்டு எந்திரத்தில் போட்டு அப்படியே அரைக்கிறாங்க. அதுலேருந்து ஒரு 1/4 கிலோ தோலோட உளுந்தை எடுத்து ஊற வைக்கணுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 4 ஸ்பூன் பச்சரிசிங்க, அது கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. இது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஊறணுமா, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடிட்டு சார், அப்படியே இந்த கிராமம் கூத்தப்பட்ட தோப்பு அப்படியே ரவுண்டு ஒன்று காட்டுங்க சார். இந்த உளுந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும், நம்மளும் அதை பார்த்துட்டு வந்துடுவோம். எப்படி இருந்துச்சு கிராமம்? சரி, இப்போ நல்லா ஊறிடுச்சு. குடங்கள்லாம் கேட்காதீங்க, கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைக்கணுங்க, அப்போ தான் வடைக்கு சூப்பராக இருக்கும். அரைச்ச உடனே அதில் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கையால் அப்படியே பிசைகிறாங்க பாருங்களேன். அப்படியே பிசைகிறப்பயே ஒரு எண்ணெய் சட்டி போட்டு கடலெண்ணெய், மந்திரா கடலெண்ணெய் இருந்தால் இன்னும் சூப்பர். கடலெண்ணெய் தாங்க எப்பயுமே பொரிக்கிறதுனாலே அது கடலெண்ணெய் தான். எண்ணெய் எடுத்து ஊற்றுனா அது காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், எண்ணெய் காயணும்ல. அதுக்குள்ளே நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தால், ஏன்னா அந்த உளுந்து ஒட்டும், ஒரு சின்ன தட்டில் எண்ணெய் எடுத்து வச்சுப்போம். இலை ஒரு சின்ன இலையிலையே போட்டுருவோம். இலையிலேயே வச்சு அப்படியே அவங்க அமுக்கிறதே நல்லா இருக்குல்ல. இதில் ஹோல் வராது, ஸ்ரீரங்கம் வடைக்கு ஹோல் வராது. இவங்க நல்லா பொரியறதுக்காக போடுறாங்க. கொஞ்சம் திக்காக இருக்கும். இதுதான் ஸ்ரீரங்கத்தினுடைய வடை. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அப்படியே அதில் போட்டு அப்படியே அப்படியே மூழ்கி நல்லா வேகட்டுங்க. ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. அப்படியே மொறு மொறு மொறுன்னு எடுக்கிறாங்க பாருங்களேன். இதுதாங்க ஸ்ரீரங்கத்து வடை.
இன்னும் நல்லா திக்காக இருக்கும். இங்கே இவங்க கொஞ்சம் மெலிசாக எடுக்கிறாங்க. ஏன்னா 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் 2 சொட்டு இருந்தாலும் அதில் அது உறிஞ்சிக்கும். இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். அடுத்தது புளிக்காய்ச்சல். இதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால், புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு உப்பு சேர்த்து அப்படியே நம்ம வச்சுருவோம். அப்போ தான் ஊறிட்டு இருக்கட்டும். அதோடு சேர்த்து ஒரு மிளகா ஒரு 25 நம்பர் நல்ல காஞ்ச மிளகா, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் வேண்டாம் இதுக்கு. இந்த கட்டி பெருங்காயம் ஒரு சுண்டைக்காய் அளவு போட்டுருவோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு வெல்லம் ஒரு ஸ்பூன், நிலக்கல்லையோ அல்லது முந்திரி பருப்போ, அது உங்கள் இஷ்டம், உங்கள் வசதிக்கு ஏற்ப. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சட்டி இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து ஊற்றி இந்த ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயம் தாங்க போடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தையும் மிளகாயும் சேர்த்தே நம்ம வந்து வறுத்துடலாங்க. வறுத்துட்டோம்னா இப்போ 3 நமக்கு கிடச்சிருச்சு. அப்படியே அம்மியில் வச்சுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த பெருங்காயத்தை தான் வச்சு ஒரு நல்ல நசுக்கு, அதுக்கப்புறம் மிளகாயும் அந்த வெந்தயத்தையும் வச்சு அப்படியே அரைக்கிறதே நல்லா இருக்குல்ல இந்த அம்மியில். இந்த காட்சியெல்லாம் நம்ம எங்கே போய் பார்க்க போகிறோம்? எடுங்க சார், கொஞ்சம் அரைக்கட்டும் விடுங்க சார், அந்த சத்தத்தையே கேட்டு பார்ப்போமே. நல்லா அப்படியே அந்த குழவி அப்படியே தூக்கி வச்சு வலிச்சு அதை எடுத்து அந்த பவுடரை நம்ம வச்சுப்போம். அதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் சட்டி இப்போ நம்ம போட்டாச்சு. இதில் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றுறோம். புளியோதரைனாலே அது நல்லெண்ணெய் தான். அது இதயத்தில் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிடுவோம் எண்ணெயை, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் கடுகுங்க, கொஞ்சம் நிறையவே இவங்க போடுறாங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டோன்னா நல்லா வெடிக்கட்டும், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். அதுக்கப்புறம் கடலை பருப்பு ஒரு 2 கைப்பிடிங்க. அப்புறம் மிளகா, ஏற்கனவே இவ்வளவு போட்டு அரைச்சாலும் 4 மிளகா அப்படி கடந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அப்படி கிள்ளி போடுறாங்க பாருங்களேன். கருவேப்பிலை, அது கிராமங்கிறதுனால இல்லை, நிஜமாகவே புளியோதரைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, உப்பு அப்போயே கல் உப்பு போட்டோம். அதில் கருவேப்பிலையெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த புளி தண்ணி, அந்த கல் உப்பு போட்டது இருக்குல்ல, அதை எடுத்து அது தலையில் அப்படியே ஊற்றுறோம். நல்லா கொதிக்கட்டுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, நல்லா கொதிக்கணும். ஒரு மிதமான சூட்டில் இருக்கட்டும். இந்த டயத்தில் நல்லா கொதித்த உடனே இந்த அம்மியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல ஒரு பொடி, அதை அப்படியே மேலால் போட்டு கிண்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு வெல்லம், முந்திரி பருப்பு, கடலை பருப்பை சில பேர் இப்போ போடுறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது இப்போயே அதுக்குள்ளே போயிட்டு அந்த புளி டேஸ்ட்டு நல்லா இருக்காது, அதனால் எப்போ நீங்கள் சாதத்தில் போட்டு கிளறீங்களோ அப்போ வறுத்து போடுங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அது உங்கள் பிரியம், நான் அதுக்குள்ளே வரல.
புளிக்காய்ச்சல் நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் ஒரு மிதமான சூட்டில், ரொம்ப சூடு வச்சிட வேண்டாம், ஒரு சிம்மில் வச்சு அது பாட்டுக்கு கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க. நமக்கு எப்பெல்லாம் புளி சாதம் தேவைப்படுதோ அப்போ நல்லா சுட சுட சாதத்தில் இந்த புளிக்காய்ச்சலை போட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த வடையை பக்கத்தில் வச்சு அதுக்கு ஈடுனே கிடையாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அந்த புளிக்காய்ச்சலை. எப்போல்லாம் எடுத்து ஹீட் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றி ஹீட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு இது வீணாக போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.